الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجعلنا لكم فيها معائش. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الخلق عيال الله، فأحب الخلق إلى الله من أحسن إلى عياله، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் சுற்றுச்சூழல் சீர்கேடு என்பதும் மிக இன்றியமையாத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் சீர்கேடு என்பது ஏன் ஏற்படுகிறது என்பதற்கான காரணங்களை நாம் யோசித்தால், இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டுள்ள இயற்கை வளங்களை சரியாக பராமரிக்காததன் காரணமாக இந்த சுற்றுச்சூழல் சீர்கேடு என்பது ஏற்படுவதை நாம் நிதர்சனமாக புரிய முடிகிறது.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடைய ஒரு வசனத்திலே சொல்கிறான், வலகத் மக்கன்னாக்கும் ஃபில் அர்த், வலகத் மக்கன்னாக்கும் ஃபில் அர்த், திட்டமாக பூமியிலே உங்களை நாம் வசிக்கச் செய்தோம். மனிதர்களை பார்த்து சொல்கிறான், நம்மை பார்த்து சொல்கிறான், வலகத் மக்கன்னாக்கும் ஃபில் அர்த், பூமியிலே உங்களுக்கான தங்குமிடத்தை நாம் ஏற்படுத்தினோம். அத்தோடு விட்டுவிடவில்லை, வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ், வஜஅல்னா லகும் உங்களுக்கு நாம் ஏற்படுத்தினோம், ஃபீஹா அந்த பூமியிலே, மஆயிஷ் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையையும் நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்களுக்கு உலகத்திலே எந்தெந்த பொருட்கள் எல்லாம் தேவையோ அத்தனை பொருட்களையும் நாம் கொடுத்தோம். சாதாரணமாக நாம் யோசித்து பார்க்கலாம், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நிலம் தேவை, நீர் தேவை, நெருப்பு தேவை, ஆகாயம் தேவை, காற்று தேவை. இந்த அத்தனையையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ், உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மரங்களையும் நாம் வழங்கினோம், மலைகளையும் நாம் வழங்கினோம், நீர்நிலைகளையும் வழங்கினோம், அத்தனையும் நாம் வழங்கினோம். கலீலம்மா தஷ்குரூன், நீங்கள் குறைவானவர்கள் தான் அதை நினைத்து நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். இந்த வசனத்திலே நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். இன்றைக்கு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகளாக இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, மலைகள், மரங்கள், எரிமலைகள், வானம், பூமி, பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அல்லாஹின் மூலமாக நம்முடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசிய தேவை என்பதற்காக நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இயற்கை வளங்கள் என்று இந்த அனைத்திற்கும் நாம் பெயர் சொல்கிறோம். இந்த இயற்கை வளங்களை நாம் வழங்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இன்னொரு வசனத்திலே இப்படி சொல்கிறான், வஸ்தஅமரக்கும் ஃபீஹா ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்த், பூமியிலே இருந்து அல்லாஹ் தான் உங்களை படைத்தான். வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அந்த பூமியை நீங்கள் வளப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறினான் என்று இந்த வசனத்திலே வஸ்தஅமரக்கும் ஃபீஹா என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ் என்ற வசனத்திலே இயற்கை வளங்களை அல்லாஹ் வாரி வழங்கியதாகவும், வஸ்தஅமரக்கும் ஃபீஹா அந்த இயற்கை வளங்களை நீங்கள் சரிவர பராமரியுங்கள், அதை வளப்படுத்துங்கள் என்று சொன்னால் அதை பாதுகாக்கிற பொறுப்பை நீங்கள் கவனத்திலே வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
மனிதர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் மனிதனுக்கு தேவையான இயற்கை வளங்களையும் அல்லாஹ் படைத்து நம்முடைய கரத்திலே கொடுத்து விட்டான். கொடுத்து விட்டு சொல்கிறான், உனக்கு தேவை அனைத்தையும் நான் கொடுத்து விட்டேன், அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு உன்னிடத்திலே இருக்கிறது, அதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடத்திலே இருக்கிறது, அதை உன் தேவைக்கு பயன்படுத்துகிற சூழ்நிலைகளுக்கு அதை பயன்படுத்துகிற ஆற்றல் உன்னிடத்திலே இருக்கிறது, அதை வீணாக்கி விடாதே. ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான், வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அந்த இயற்கை வளங்களை நீங்கள் கண்டும் காணாமல் இருந்து விடாதீர்கள். மலைகளாக இருக்கட்டும், நீர்நிலைகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், இன்ன பிற உயிரினங்களாக இருக்கட்டும், அவைகளுடைய விஷயங்களிலே கவனம் வையுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் இன்றைக்கு இந்த இயற்கை வளங்களினுடைய விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்த தவறியதுதான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேடு நம்மை வந்து பீடித்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நபி மொழியிலே சொல்கிறார்கள், அல் ஹல்கு இயாலுல்லாஹ், அல் ஹல்கு இயாலுல்லாஹ், உலகில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் அது அல்லாஹ்வுடைய குடும்பம். ஃபஅஹப்புல் ஹல்கி இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு இந்த படைப்புகளிலே மிக விருப்பத்திற்குரியவர் யார் தெரியுமா? மன் அஹ்ஸன இலா இயாலிஹி, மன் அஹ்ஸன இலா இயாலிஹி, யார் இந்த இயற்கை வளங்களை நேசிக்கிறாரோ, அவைகளை பாதுகாக்கிறாரோ, அவைகளை பராமரிக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வின் நேசத்திற்குரியவர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸ் நூல்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ரப்புல் ஆலமீனுடைய கருத்தை ஒட்டி நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த நபிமொழியிலே அல் ஹல்க் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. ஹல்க் என்று சொன்னால் மனிதர்களை மாத்திரம் அந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளாது. மனிதர்கள் மாத்திரம் அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்ல, ஜின்கள் மாத்திரம் அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்ல, மரங்களும் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான், மலைகளும் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான், ஆறுகள், ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகள், கண்மாய்கள் அத்தனையும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். மனிதனுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்று எவை எவைகள் எல்லாம் இந்த உலகத்திலே இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான். இந்த ஹல்க் என்ற இந்த சின்ன வார்த்தை இந்த அத்தனை இயற்கை வளங்களையும் சேர்த்து எடுத்துக்கொள்கிறது. வெறுமனே மனிதன் என்று மட்டும் இதற்கு நாம் பொருள் கொள்ள முடியாது என்று இந்த வசனத்திற்கு, இந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்ல வருகிற செய்தி இதுதான். இயற்கை வளங்களை நீங்கள் பாதுகாத்தால் அது இறைவனுடைய அன்பை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. மரங்களை நீங்கள் வளர்த்தீர்கள் என்று சொன்னால் அது இறை நேசத்தை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது.
இறை நெருக்கத்தை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. அந்த மனிதர்களை, நீர்நிலைகளை பராமரிக்கிற, அதை பாதுகாக்கிற பொறுப்பை யார் எடுத்துக்கொள்கிறாரோ, யார் அதை முறையாக செய்து வருகிறாரோ, மன் அஹ்சன அழகுபடுத்துகிறாரோ என்ற அந்த வார்த்தையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீர்நிலைகள், அதே போன்று இயற்கை வளங்கள் சரியாக முறையாக பராமரிக்கப்படாததுதான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கான மிக முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தையும் இந்த வசனத்தினுடைய பின்னணியிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நபிமொழிகளையும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ நம்மிடமிருந்து இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு வசனத்திலே தெளிவாக சொல்கிறான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்த் பஅத இஸ்லாஹிஹா, வலா துஃப்ஸிது ஃபில் அர்த் பஅத இஸ்லாஹிஹா. பூமியிலே சீர்திருத்தம் ஏற்படுத்தப்பட்டதற்கு பின்னர், அதை சரி செய்ததற்கு பின்னர் அதிலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம். என்ன குழப்பம் வந்துவிட்டது? என்ன சீர் செய்யப்பட்டது? இந்த வசனத்தினுடைய விளக்க உரையிலே சொல்லப்படுகிறது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை படைத்ததோடு நின்று விடாமல் மனிதனுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அவன் கொடுத்தான். கொடுத்து விட்டு சொல்கிறான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. ஒரு உலகம் இயங்குவதற்கு, மனிதனுடைய வாழ்க்கை சுழல்வதற்கு தேவையான அத்தனையும் நான் வழங்கிவிட்டேன், பூமியிலே சரி செய்து விட்டேன். என்னென்ன வேணுமோ அத்தனையும் நான் கொடுத்து பூமியை நான் சரி செய்து விட்டேன். அதற்கு பின்னர் லா துஃப்ஸிது ஃபில் அர்தி, அந்த பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொன்னால், ஃபசாத் என்று சொன்னாலே சரியாக இருக்கிற ஒன்றை திருப்புவதற்கு பெயர்தான் குழப்பம். ஒரு சைக்கிள் இருக்கிறது, அந்த சைக்கிளினுடைய இரண்டு அந்த பக்கமும் இரண்டு டயர்களும் ஒன்று முன்பக்கமும் ஒன்று பின்பக்கமும் இருக்க வேண்டும். இதுதான் இயற்கை நியதி. அதை ஒரு டயரை இந்த வலது பக்கமாகவோ இடது பக்கமாகவோ ஒரு மனிதன் திருப்பி வைத்து அந்த அமைப்பிலே அதை இயக்க முயற்சி செய்தால் அதற்கு பெயர் தான் அங்கே குழப்பம் என்ற அர்த்தம். எது எங்கே எப்படி இருக்க வேண்டுமோ, யார் யாருக்கு எது தேவையோ, இந்த உலகம் இயங்குவதற்கு தேவையான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அத்தனை பிரபஞ்சங்களில் உள்ள அத்தனை தேவைகளையும் நான் சரி செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், பஅத இஸ்லாஹிஹா, எது எது தேவையோ அத்தனையும் நான் அவனுக்கு வழங்கி எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். இப்போது நீங்கள் குழப்பத்தில் ஈடுபட வேண்டாம் என்று சொன்னால், அந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதிலே கண்டும் காணாமல் பொடுபோக்காக, கவனம் இல்லாமல், கவனச்சிதறலாக நீங்கள் இருந்தால் அது அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு பெரும்பாலான நெருக்கடிகளை அங்கே ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்லியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேட்டை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஜீவிய காலத்திலே இது போன்ற சூழல்களை எல்லாம் கருத்திலே கொண்டுதான் சொன்னார்கள், மரங்களை நட்டு வளருங்கள். சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கான மிக முக்கியமான காரணம் இயற்கை வளங்களிலே மிக முக்கியமானது மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்பது. ஆனால் இன்றைக்கு அந்த மரங்கள் ஒட்டுமொத்தமாக வெட்டி வீழ்த்தப்படுவதனுடைய விளைவுதான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேட்டை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியிலே தெளிவாக சொன்னார்கள், ஒரு மனிதர் ஒரு செடியை நட்டுகிறார், ஒரு செடியை நட்டுகிறார். அந்த செடி வளர்கிறது, அது கனியை தருகிறது. அந்த கனியை ஒரு பறவை வந்து சாப்பிடுகிறது, அல்லது ஒரு மனிதன் வந்து சாப்பிடுகிறான், அல்லது ஒரு கால்நடை சாப்பிடுகிறது. இந்த ம பழங்களை அந்த பொருட்கள் உயிரினங்கள் சாப்பிட்டதற்காக இந்த யார் அந்த மரத்தை நட்டு வைத்தாரோ அவருக்கு சதக்கா செய்த நன்மை இருக்கிறது என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் எவ்வளவு தூரம் நபி அவர்கள் யோசித்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நபி அவர்களுடைய தூர நோக்கு பார்வையை பாருங்கள். மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்கிற இன்றைக்கு சொல்லப்படுகிற அந்த நியதியை மனிதனுடைய இயற்கை குணமாக அவன் பழக்கமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் சொன்னார்கள், மா மின் முஸ்லிமின், எந்த ஒரு முஸ்லிமும் யக்ரிசு கரசன், ஒரு செடியை நட்டுகிறார், அவ் யஸ்ரஉ ஸர்அன், அல்லது ஒரு விவசாய நிலத்திலே ஒரு விதையை ஊன்றி வைக்கிறார், அதிலிருந்து பயிர் செழித்து வளர்கிறது, மரம் வளர்கிறது, பழம் அங்கே தயாராகிறது. யஅகுலு மின்ஹு தைருன், ஒரு பறவை அந்த பழத்தை சாப்பிடுகிறது. அவ் இன்சானுன், அல்லது ஒரு மனிதர் சாப்பிடுகிறார். அவ் பஹீமத்துன், ஒரு கால்நடை சாப்பிடுகிறது. இல்லா கானலஹு பிஹி சதகத்துன், அவனுக்கு அந்த மரத்தை நட்டியதற்காக அவனுக்கு சதக்காவினுடைய நன்மை கண்டிப்பாக கிடைக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி மரம் நடுவதனுடைய, மரம் வளர்ப்பதனுடைய முக்கியத்துவத்தை, மகத்துவத்தை இந்த உலகிற்கு நபி அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இன்னொரு நபிமொழியிலே வருகிறது, முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஒரு ரிவாயத்திலே வருகிறது, வமா சுரிக மின்ஹு இல்லா சதகத்துன், அந்த மரத்திலே இருந்து பழம் திருடப்பட்டால் கூட அந்த திருட்டிற்கும் சதக்கா செய்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் வைத்த மரம் நம் அனுமதி இல்லாமல் யாரோ ஒருவர் நம்முடைய அந்த மரத்தினுடைய பழத்தை திருட்டுத்தனமாக நம் அனுமதி இல்லாமல் சாப்பிட்டாலும் அந்த மரத்தை நட்டியவருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏராளமான நன்மைகளை, சதக்கா செய்த நன்மையை வழங்குகிறான் என்று சொல்லி மரம் வளர்ப்பதனுடைய அவசியத்தை இன்றைக்கு நபி அவர்கள் சொல்லிய அந்த ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏங்க மரத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்னங்க சம்பந்தம்? அறிவியல் உலகம் இன்றைக்கு சொல்கிறது, அறிவியல் உலகம் இன்றைக்கு சொல்கிறது, மரம் வளர்ப்பதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. சுற்றுச்சூழல் சீர்கேட்டை சரி செய்வதற்கான முதல் படியே மரம் வளர்ப்பதுதான். மரம் வளர்ப்பதன் மூலமாக நிலத்தடி நீர் அங்கே பாதுகாக்கப்படுகிறது, நிழல் கிடைக்கிறது, குளுமையான ஒரு சூழல் ஏற்படுகிறது. எல்லா எல்லாவற்றிற்கும் மேலாக ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் சதக்கா செய்த நன்மை கிடைக்கிறது. சாதாரணமாக நாம் நினைக்கிறோம், ஒரு மரம் தானே, ஒரு செடி தானே, ஒரு விதை தானே என்று நினைக்கிறோம். ஆனால் அதனுடைய பின்புலத்திலே லட்சக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். நாம் சாதாரணமாக இவைகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். சுற்றுச்சூழல் சீர்கேட்டை சரி செய்வதற்கான முதல் படி மரங்களை அதிகமாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏங்க மரத்தை வளர்க்கணும்? மனிதன் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன், சுத்தமான காற்று மரங்களில் இருந்து வெளிப்படுத்தப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ். உன் வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ. கொரோனா காலத்துல ஆக்சிஜன் இல்லாம எவ்வளவு பேருக்கு தட்டுப்பட்டோம், எவ்வளவு பேர் நெருக்கடிக்கு உள்ளானோம், எல்லாம் மீட்டரை மாத்திக்கிட்டு எவ்வளவு தனக்கு ஆக்சிஜன் இருக்கிறது என்று மூச்சு திணறல் ஏற்படுவதை போன்று உணர்ந்த நேரத்திலே நாம் பதறினோமா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ். உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் பூமியிலே நான் வழங்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்றைக்கு அந்த மரம் வளர்ப்பிலே நாம் கவனம் செலுத்த தவறியது, இயற்கை வளங்களை பாதுகாக்க தவறியதனுடைய விளைவுதான் நமக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளை தந்திருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு மரத்தை நட்டுகிறார், தனி மரம். அந்த தனி மரம் ஒரு வருடம் முழுமை பெற்றது என்று சொன்னால் இருநூற்றி அறுபது பவுண்டு ஆக்சிஜனை வெளிப்படுத்துகிறது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இருநூற்றி அறுபது பவுண்டு. ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டிற்கு நூற்றி முப்பது பவுண்டுகள் ஆக்சிஜன் தேவைப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போ நூற்றி முப்பது நூற்றி முப்பது இருநூத்தி அறுபது. ஒரு மனிதர் ஒரு மரத்தை நட்டு வைத்து ஒரு ஆண்டுகள் அந்த மரத்திற்கு ஆகிவிட்டது என்று சொன்னால் அந்த மரத்தின் மூலமாக இரண்டு மனிதர்கள் ஒரு ஆண்டு முழுவதும் அவர்கள் உயிர் வாழ்வதற்கு மிக அவசியமாக இருக்கக்கூடிய, அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அந்த ஒரே ஒரு மரத்திலிருந்து கிடைக்கப் பெறுவதாக இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் மரத்தினுடைய பழம் திருடப்பட்டாலும் நீ கவலைப்படாதே, உனக்கு சதக்காவின் நன்மை உண்டு என்று சொல்லி அன்றைக்கு மரம் வளர்ப்பை குறித்து நமக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்களே. இன்றைக்கு அறிவியல் உலகம் சொல்லித் தருகிற செய்திகள் நம்மை மிரள வைக்கிறது. ஒரு தனி மரத்துக்கே இவ்வளவு என்று சொன்னால், ஒரு ஏக்கர் நிலப்பரப்பிலே ஒரு மனிதர் ஒரு ஆண்டுகளுக்கு முறையாக அந்த மரங்களை நட்டு பராமரித்தால் பதினெட்டு மனிதர்கள் ஒரு வருடம் முழுவதும் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் அந்த மரங்களிலிருந்து பெறப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மரம் வளர்ப்பு என்பது சுற்றுச்சூழல் சீர்கேட்டை தடுப்பதற்கான மிக முக்கியமான காரணங்களில் முதலிடத்தை வகிக்கிறது. அப்புறம் என்னமோ சொன்னீங்க, அஞ்சு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி கொண்டு அதுவும் அடுத்து வருகிறது. சாதாரணமாக ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஒரு நாளைக்கு மூன்று ஆக்சிஜன் சிலிண்டர் தேவைப்படுகிறதா? நம்மளாம் இப்போது இயற்கையாக, இயற்கையின் வரப்பிரசாதமாக, இயற்கை வளமாக அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய மரங்களிலிருந்து அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆக்சிஜனை இலவசமாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த பேமெண்ட்டும் நம்ம அல்லாஹ்வுக்கு கெட்டதில்லை. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ் என்று சொல்லிவிட்டு கலீலம்மா தஷ்குரூன். எப்பா உனக்கு எத்தனை கோடிக்கு மேல நீ காசு கொடுத்து வாங்க வேண்டிய அந்த சிலிண்டரை நான் இலவசமா மரத்து மூலமா உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் நடந்துக்கிறியப்பா என்று கலீலம்மா தஷ்குரூன், குறைவானவர்களை எனக்கு நன்றி செலுத்துகிறார்கள் என்று அழுத்தமாக அல்லாஹ் வேதனையோடு பதிவு செய்கிறார். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டால் அவனுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்படுதில்ல, சுமார் மூன்று சிலிண்டர்கள் தேவைப்படுகிறதா? ஒரு சிலிண்டருடைய மதிப்பு சுமார் எழுநூறு ரூபாய் என்று வைத்துக் கொள்ளலாம். அது நெருக்கடியான நேரமாக இருந்தால், கொரோனாமா இருந்தால் கொஞ்சம் ரேட்டு ரொம்ப கூடும், அதுக்கெல்லாம் போக தேவையில்லை. நார்மலாக இப்போது உள்ள நிலையிலே ஒரு எழுநூறு ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு மூன்று ஆக்சிஜன் சிலிண்டர்கள், ஏழு மூணு இருபத்தொன்னு, இரண்டாயிரத்தி நூறு ரூபாய். ஒரு நாளைக்கு சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் மட்டும் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். ஒரு மாதத்திற்கு அப்படியே கணக்கு பண்ணா அறுபத்தி மூணாயிரம். ஒரு வருடத்திற்கு ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். ஒரு அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒரு மனிதன் உயிர் வாழ்கிறான் என்று சொன்னால் அங்கே பெருக்கி பார்க்கிற போது ஐந்து கோடிக்கு நெருக்கமாக ஆகிறது.
ஒரு மனிதனுக்கு ஆக்சிஜன் தேவை ஏற்பட்டால் அறுபத்தைந்து ஆண்டுகள் அவன் உயிர் வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டு அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் அவன் ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்திய நிலையிலே வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் ஐந்து கோடிக்கு நெருக்கமாக அங்கே அவன் செலவு செய்ய வேண்டும் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நபி அவர்கள் சொன்ன அந்த நபிமொழியை நினைவிலே கொள்ள வேண்டும். அவன் நட்டு வைத்த மரத்திற்கு சதக்கா செய்த நன்மை கிடைக்கிறது என்று சொன்னார்களே, நாம் ஒரு மரத்தை நட்டு வைத்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து விட்டால் அந்த மரத்தின் மூலமாக எத்தனையோ மனிதர்கள் ஆக்சிஜனை பெற்றிருப்பார்கள். நாம் ஐந்து கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நெருக்கமாக சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்கிறது என்ற கருத்தும் அந்த நபிமொழியில இருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். பறவைகள் சாப்பிட்டாலும், மனிதன் சாப்பிட்டாலும், கால்நடைகள் சாப்பிட்டாலும் உனக்கு சதக்கா செய்த நன்மை என்று சொன்னார்களே, அந்த மரங்கள் வெளியிடுகிற ஆக்சிஜனை யார் யாரெல்லாம் சுவாசித்தார்களோ அத்தனை பேருக்கும் நாம் சதக்கா செய்த நன்மையை ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுப்பான் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்திற்கு அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டால் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு நம்ம சம்பாதிச்சிட்டோம் என்பதும் உண்மை. அதே நேரத்திலே நம் சந்ததிகளுக்காக முதலீடு செய்து விட்டோம் என்பதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தண்ணீர்களை விலை கொடுத்து வாங்கினார்களா? கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டாங்க. காரணம் என்ன? நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட்டது, தண்ணீரை விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதே சூழல் தொடர்ந்தால் மரங்கள் வெட்டப்படுவது, வளர்க்கப்படுவது, பராமரிக்கப்படுவது இல்லாமல் வெட்டப்படுவது தொடர்ந்து கொண்டே இருந்தால் நம் சந்ததிகள் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் சுவாசிக்கக்கூடிய மரங்களிலிருந்து வெளிவரக்கூடிய சுத்தமான காற்றை, ஆக்சிஜனை சுவாசிப்பதற்காக அங்கே இல்லாமல் போய் தட்டுப்பாடு ஏற்பட்டு ஐந்து கோடி ரூபாய் அவர்கள் பணம் கொடுத்து ஒரு அறுபத்தைந்து ஆண்டுகள் வாங்க வாழக்கூடிய மனிதர் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதை புரிந்துதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே சொன்னார்கள், மரங்களை நட்டு வளருங்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் கியாமத் நெருங்கிவிட்டது என்ற சூழ்நிலை வந்தாலும் கூட உன் கரத்தில் ஒரு சிறிய பேரிச்சம்பழம் மரம் இருக்கிறதா, பல் யக்ரிஸ்ஹா, அதை நட்டுவிட்டு நட்டி வைத்து விட்டு நீங்கள் மரணம் அடைந்து விடுங்கள். கியாமத் வந்து விட்டால் பரவாயில்லை, அதற்குள் யார் பயன்பெறுகிறார்களோ பயன்பெறட்டும் என்று நபி அவர்கள் சொன்ன நபிமொழிகள் எல்லாம் புகாரி போன்ற நம்பத்தகுந்த நபிமொழி கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான், இயற்கை வளங்களை பாதுகாக்க தவறிவிட்டு கலீலம்மா தஷ்குரூன், எனக்கு பெரும்பாலானவர்கள் நன்றி செலுத்த தவறியவர்களாக இருக்கிறீர்கள். இயற்கை வளங்கள் அத்தனையும் உங்களுக்கு தேவையானதை நான் வழங்கிவிட்டேன், புதிதாக நான் எதையும் கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயமல்ல, உங்கள் கரத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அவைகளை முறையாக பராமரிக்கப்படாதனுடைய அந்த விளைவுதான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேடு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தண்ணீரை விலை கொடுத்து வாங்குகிற இந்த சமூகம் நாளைக்கு நம்முடைய சந்ததிகள் ஆக்சிஜனையும் விலை கொடுத்து வாங்கிவிடக் கூடாது, அந்த சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஜூலை மாதத்தினுடைய இருபத்தி எட்டாம் தேதியை ஒவ்வொரு ஆண்டும் உலக இயற்கை வளங்கள் பாதுகாப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு அந்த தினங்களிலே மரங்களை வளர்ப்பதனுடைய நன்மைகள், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியங்களை குறித்து சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு நாளை அங்கே ஏற்பாடு செய்து அந்த நாள் என்னைக்கு நாளைக்கு மறுநாள் ஜூலை இருபத்தெட்டு வரை இருக்கிறது. இந்த நல்ல நேரத்திலே குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய நீர்நிலைகள் பாதுகாப்பு குறித்த, இயற்கை வளங்கள் பாதுகாப்பு குறித்த இந்த செய்திகளை நாம் நினைவிலே நிறுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அந்த நாட்கள் வருகிற போது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி தந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பிலே மரங்களை நாம் அதிகமாக வளர்த்து அதன் மூலமாக நம்முடைய சந்ததிகளை பாதுகாக்கக்கூடிய நல்லதொரு சூழ்நிலைகளை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்கிற அந்த சங்கல்பத்தோடு இங்கிருந்து நாம் கலைந்து செல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே நாம் உறுதி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் சந்ததிகளையும் விலை கொடுத்து வாங்க முடியாத ஆக்சிஜனை அவர்கள் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு சூழலை உருவாக்க முடியும். இந்த உண்மையை உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் பஹர்.